இப்போ கொடுத்தேன்ல பத்து ரூபா, அது கொடுங்க. ஹலோ ஹாய் வணக்கம். எல்லாரும் லைவுக்கு வாங்கோ. இந்த ஒரு கடையில் ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. கொஞ்ச நாள்
பொண்ணா பொண்ணா ஆ
பொண்ணு கிடையாது, நாங்கள் லைவ்ல வரோம். இந்த மாதிரி மொபைலில் பேசுவாங்கல்ல, அது மாதிரி லைவ்ல வந்து போடுவாங்க.
ஆ
அப்போ நம்ம கடையில் கஸ்டமரு
நான் கற்றுக்கணுமா? சும்மா இருக்கு சமயத்தில் பத்து பத்து வந்ததை விட போனட்டே வந்தோம் பையன்.
ஆ வாங்க வாங்க, வந்து ஏதாவது
ம் பேசிட்டு பே பேசிட்டு போக வேண்டியது.
வாங்கிட்டு பேசிட்டு போங்க.
சும்மா சார்.
ஓ சதோ சாத்திட்டு வந்தீங்களா? Okay okay. Hello hi வணக்கம். கடையில் ஒரு கஸ்டமர் வந்தாங்க, அவங்கள பார்த்துக்கிறேன். ஹலோ ஹாய் வணக்கம். என்ன விசேஷம்? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஹலோ ஹாய் ஹாய், என்ன நலம்? நலமா? நலமாப்பா, நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தோசையா? Okay okay. Dosa. என்ன சாப்பாடு? சப்பாத்தி. சப்பாத்தி இன்றைக்கு. உங்களுக்கு தோசையா? என்ன தொட்டுக்கிறதுக்கு? சாம்பாரா? ஓகே.
என்ன வேற என்ன விசேஷம்? பாட்டு பாடுங்கய்யா. என்ன பாட்டு பாட? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறென்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. பசுந்தங்கம் புதுவைர மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற திருத்தொண்டன் நான் தானம்மா. ஈரேழு மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடை அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறு ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. போதுமா பாட்டு? இனியும் வேணுமா? சூப்பரா, thank you thank you. Super. அடுத்த பாட்டு என்ன பாட்டு பாட சொல்லுங்க. ஏதாவது ஒரு பாட்டா? அப்படின்னா அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா?
நீ அறுத்த சந்தனமே வாசனதான் மாறலையே, நேசமின் கோட்டையிலே. மறந்து போச்சு. இந்த பாட்டு கரெக்டாக நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தாதான் பாட முடியும். அப்போ வந்து அந்த பாட்டு நம்ம வந்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போதான் அந்த பாட்டு பாட முடியும். இன்றைக்கு வந்து நம்ம வந்து என்ன எதை பற்றி பாடுவோம் சொல்லுவோம் பார்ப்போம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன். எனக்கு வந்து நல்ல விஷயங்கள் சொல்கிறவங்கள நல்லா பிடிக்கும். ஆனால் வந்து என்னை வந்து ஏதாவது பூரி சாப்பிட்டேன்னா, சப்பாத்தி சாப்பிட்டேன்னா தூக்கம் வந்துடும். ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, ஏமாத்துறது, அந்த என்ன சொல்கிறது, ஒரு எப்படியோ வாழலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான். என்னுடைய ஸ்டோரிஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு போடுறேன். எப்படி நான் வளர்ந்தேன், எப்படி இருந்தேன், எப்படி இந்த இடத்துக்கு வந்தேன், எப்படி நான் பாண்டிச்சேரிக்கு வந்தேன், எதுக்கு வந்தேன், எதனால் வந்தேன், எல்லா விஷயத்தை பற்றியும் ஒரு நாளைக்கு போடுறேன். சரியா? இந்த ஷார்ட்ஸ் பாடுவோம். அடுத்து வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கிறவங்கள எனக்கு நல்லா பிடிக்கும். எப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயம் இதுதான் செய்வாங்க, இப்படி நல்ல விஷயந்தான் செய்வாங்கன்னு நம்புறவங்களாம் எனக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து எப் எப்பவுமே நம்பாதவங்க வந்து அவங்களோட குறைய அடுத்தவங்களுக்கு மேலே சுமத்துவாங்க. இப்போ வந்து நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து நல்ல விஷயம் மட்டும் மட்டுமே செய்கிறதுனால எனக்கு வந்து நல்ல விஷயம் செய்கிறது வந்து ஈஸி. கெட்ட விஷயம் செய்கிறவங்க நம்ம கூட வரும்போது அவங்கள மாதிரி கெட்ட விஷயம் செய்கிறோமோன்னு யோசிச்சு நம்மளையும் குறை சொல்லுவாங்க. அதனால அந்த கெட்ட விஷயம் செய்கிறவங்க கூட நான் சேர மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது ஏதோ ஒரு கெட்ட விஷயத்த அவங்க செஞ்சுட்டு நம்ம மேலேயே போட்டுருவாங்க, பழி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள எனக்கு பிடிக்காது. புறங்கூறுறவர்களை பிடிக்காது. எல்லா பெண்
போன் ஏதாவது வந்துச்சா?
எல்லா பெண்களையும் சேர்ந்து வந்து எல்லா பெண்களும் ஒன்று சேர்ந்து வந்து அந்த குறை சொல்லுவாங்கல்ல அடுத்த பொம்பளைங்களை. ஒரு நிமிஷம். அப்ப வந்து என்னாச்சு போடுங்கயா. எனக்கு வந்து இப்ப என்ன குறை சொன்னா கூட பிடிக்கும். ஆனா செய்யாததை சொல்றாங்க பாருங்க, அப்ப பிடிக்காது. நான் வந்து இதை செய்யல அதை செய்யல, நீ எதுக்கு இதை செஞ்ச, அதெல்லாம் கேட்டா கூட பதில் சொல்லலாம். நம்ம செய்யாத ஒரு விஷயத்த செய்யறோம்னு சொல்லி நம்மளை நியாயப்படுத்தி நம்மளை வந்து நாலு பேர் முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்துறது, அது நம்மக்கிட்ட சொல்லாம கூட நாலு பேர்த்த நாலு விதமா சொல்றது, நம்மளை பார்க்காம சொல்றது, இதெல்லாம் வந்து பிடிக்காது. நானும் யாரை பத்தியுமே அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். நீங்க இப்படி இல்லைன்னா அப்படி, இவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்கவுங்களுக்கு எது விதியோ அது நடக்கும் அப்படின்னு நான் பார்க்குறவன் நான். என்னைய குறை சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? போயிட்டே இருக்கேன். எனக்கு வந்து அந்த அடுத்தவங்களை வந்து குறை சொல்றதே எனக்கு பிடிக்காது. நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க சுச்சுவேஷன் பொறுத்து ஒவ்வொருத்தங்க எது என்ன பண்ணாலும் அவங்கவுங்க சுச்சுவேஷன், அவங்கவுங்கள வளர்ப்பு, அவங்கவுங்களுக்கு என்ன என்ன விதி, அவங்கவுங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்குதோ அது நடக்குது அப்படின்னு எல்லாம் நினச்சி நான் வந்து அதை வந்து ஒதுக்கிடுவேனே தவிர, எனக்கு அடுத்தவங்களை குறை சொல்கிறது, அடுத்தவங்களை புறம் புறம் கூறுவது, அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசுவது, அடுத்தவர்களை பார்க்கும்போது ஒன்று பார்க்காதப்போ ஒன்று பேசுறது, கூட இருக்கும்போது யாரும் ஒன்றும் பேச மாட்டாங்க. நம்ம அந்த பக்கம் போயிட்டா நம்மளை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற நபரை பார்த்தாலே பிடிக்காது. இந்த மாதிரி தெரிஞ்சால் கூட அவங்கள மூஞ்சிலே பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து நல்ல வசதி இல்லாமல் இருந்தால் கூட, ஏழையாக இருந்தால் கூட உழைச்சி சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அவங்கள பிடிக்கும். கேட்டு வாங்குறாங்க அவங்களே பிடிக்கும். நம்ம வந்து இதை செய்யுங்க இதை செய் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்களே எனக்கு மற்றபடி வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை இது பண்ணி தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி அந்த இடத்துல இருந்து நகர்றதுக்கு அடுத்தவங்க மேலே ஆயுத பழியை போட்டு அதெல்லாம் சரி வராதுப்பா. ஒதுங்கிடணும் அந்த டைம்ல எல்லாம் நம்ம ஒதுங்கிடணும் அந்த டைமு. அதனால தான் கடவுள் வந்து நமக்கு இந்த ஜோசியத்தை படிக்கிற ஒரு பாக்கியத்தை தந்துருக்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ வாழ்க்கையில, நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ வாழ்க்கையில, நீ இதெல்லாம் வந்து அனுபவத்துல புரிஞ்சுக்கோ, உன்னோட கர்மா இது, இதை பத்தி நீ வந்து நிறைய தெளிவாகி சாந்தமாகி சமாதானமாகி அப்படி போயிடணும். அந்த அந்த ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா இருக்கிற வரைக்கும் நல்லது நாலு பேருக்கு செய்யணும். ரொம்ப முடியாத குழந்தையெல்லாம் எங்க கடையில வந்ததுன்னா அதுங்களுக்கு புக்கு, பென்னு, பென்சில் எல்லாம் நான் வந்து சும்மாவே கொடுத்துருவேன். நீங்க வச்சுக்கோங்க, நல்லா படிங்க. அப்பதான் அப்பவும் அதே சொல்லுவேன், நல்லா படிங்க, நல்லா ஒரு வருங்காலத்துல ஒரு நல்ல ஒரு வேலையை வாங்குங்க, நல்லா படிச்சு நல்ல வேலை வாங்குங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதுவே சில பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு குழந்தை வந்து நம்ம கடைக்கு வந்து ஜாமான் வாங்க வருவாங்க அவங்க அம்மா. அந்த குழந்தை வந்து நல்லா படிச்சுட்டு இருந்து திடீர்னு ஒன்றும் படிக்கலையா. அப்போ அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லும், இந்த மாதிரி என் பையன் நல்லா. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு பென்சில் கொடுத்தேன் நான். அப்போ காசு கொடுத்துட்டு நான் சொன்னேன், காசு வேணாம்ப்பா, நீ நல்லா படித்தா போதும் அப்படின்னு. உடனே அந்த குழந்தை சிரிச்சுது. அப்போ சிரிக்கும்போது நான் எங்கள் அம்மா மூஞ்சில பார்த்துட்டு என்னை பார்த்து சிரிச்சுது. அப்போ நான் கேட்டேன், என்னப்பா சிரிக்கிற அப்படின்னதுக்கு அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிச்சு. அப்புறம் அவங்க அம்மாட்ட கேட்டேன் நான், என்னப்பா சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனையா, என்ன படிக்கலையா இவன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நல்லா படிச்சுட்டு தான் இருந்தான், இப்போ வந்து படிக்க மாட்டேங்கிறான், ரொம்ப வந்து எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நல்லா வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தான், இப்போ கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா. அப்போ நான் கூப்பிட்டு கேட்டேன், ஆண்டி சொன்னால் கேட்பியா அப்படின்னு. ஆ ஆமான்னு. அப்புறம் எதுக்காக நீ படிக்கலையே அப்படின்னு கேட்டதுக்கு, சும்மா விளையாட போவேன் அப்படின்னா. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் கூட சேர்ந்து விளையாட போனான். விளையாட போகிறதுனால இப்போ வந்து விளையாடு விளையாட்டு இருக்கிறதுனால வந்து அந்த பசங்க அந்த கூட சேர்ற பசங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லை. ஒவ்வொரு பசங்க ஒவ்வொரு விதமாக வளரும். எல்லா பசங்களும் ஒன்று போல் வளரணும்னு கிடையாது. அப்போ அந்த கெட்ட நண்பர்கள் கூட சேரும்போது அந்த அந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலே கிரவுண்டுக்கு வந்து விளையாடிட்டு பக்கத்தில் ஏதாவது வீட்டில் போய் தண்ணி தாங்கன்னு கேட்குமா, வீட்டில் இருந்து திருடிட்டு வந்து பக்கத்தில் இட்லி பூரி ஏதாவது வாங்கி வாங்கி சாப்பிடுமா. அப்போ அந்த மாதிரி பசங்க கூட இந்த பையன் சேர்ந்ததுனால இந்த பையனும் வீட்டிலேருந்து திருடுறதுக்கு ஆரம்பிக்கிறது. அம்மா சொன்னால் ஜாமான் வாங்கிட்டு வந்தா சொன்னால் அதுலேருந்து பத்து ரூபால ரெண்டு ரூபாயை இசுக்கி எடுக்கிறது. அடுத்து வந்து கிரவுண்டுக்கு போனேன்னா அவங்கள மாதிரியே கிரவுண்டுக்கு ஃபுல்லாக படுத்து கிடக்கிறது, கிரவுண்டுலேயே விளையாடுறது, கிரவுண்டுலேயே இருக்குது. லீவ் விட்டா அன்றைக்கி ஃபுல்லாக கிரவுண்டுலேயே கிடக்கிறது, அதெல்லாம் தப்பு. நம்ம வந்து கொஞ்ச நேரம் விளையாடணும். அடுத்து வந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் குடும்பத்தில் அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க கூட உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிடணும். அங்கேயே போய் கிடந்து திருட்டு பசங்க கூட சேர்ந்து திருடி திருட்டு அவனே திருடி எடுத்துகிட்டு வரான். அவனுக்கு வீட்டுக்கு போனது அடி கிடைக்கும். அவன் திருடி எடுத்துகிட்டு வர்றதை நம்ம வாங்கி சாப்பிட்டா நம்ம நமக்கும் அந்த பாவத்தில் பங்கு உண்டு. அப்போ அந்த மாதிரி திருடி எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுப்பா, அம்மா உனக்கு வந்து நல்லது தானே சொல்லுவாங்க, நீ நல்லா படிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். சரி ஆண்டி நல்லா படிக்கிறேன் அப்படின்னு. சரி நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் சேர்ந்து உங்கள் அம்மாவை வர சொல்லிக்கிறேன், வருவாங்க, அப்போ கேட்பேன் நான் எப்படின்னு கேட்பேன் அப்படின்னு. சரி ஆண்டின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒரு வாரம் சேர்ந்து வந்தான். அவங்க அம்மா வந்தது கூட வந்தான். அப்போ கேட்டேன், எப்படி இப்போ உங்கள் பையன் என்ன நல்லா படிக்கிறேன்? அப்போ ஃபோன் நம்பரை கொடுத்து சொன்னேன், இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் பிரச்சனை பண்ணானா எனக்கு உடனே கால் பண்ணு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தேன். சும்மா கொடுத்தேன். அது வந்து அவங்க வந்து எனக்கு ஃபோன்லாம் பண்ண ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்லி இப்போ வீட்டில் அம்மா அப்பா சொல்லி கேட்காத பிள்ளைங்க வெளியில் யாராவது சொன்னால் திருந்துவாங்க அப்படின்னு ஒரு எண்ணெயில சும்மா சொன்னேன். அப்போ அவன் வந்து திருப்பி வீட்டுக்கு போயிட்டு எப்போவுமே ஏதாவது கிரவுண்டுக்கு போனால் கூட சொல்லுவானா, ஒரு ஆண்டி என்னை வந்து சொல்லியிருக்குது, நான் எங்கேயாவது போனால் அம்மா சொல்லி சொல்லி கொடுத்துரும், அந்த ஆண்டி என்கிட்ட பேசாது அப்படின்னு சொல்லி. அது பேசாதுன்னு அவனுக்கு அந்த மனசுல அந்த இது. அப்போ பொய் சொன்னாலோ, பசங்க கூட கெட்ட பசங்க கூட சேர்ந்தாலோ, இல்லை திருடினாலோ அந்த ஆண்டி பேசாதுன்னு ஒரு எண்ணம். அப்போ அந்த ஆண்டியை நம்மளை பற்றி நல்ல அபிப்பிராயம் அவனுக்கு இருக்குது. ஆண்டி வந்து நல்லவங்க, அவங்க பேசாமல் இருந்தால் நமக்கு மனசு கஷ்டமா இருக்குமே, அதனால நம்ம வந்து திருட்டுத்தனம் செய்யக்கூடாது, அம்மா சொல்ல பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் எல்லாம் அப்புறம் நல்ல மார்க்கு. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் சேர்ந்து வந்தான் கடைக்கு. அப்போ என்ன மார்க் இப்போ நல்ல பரவாயில்லையே, நல்லா படிக்கிறானான்னு கேட்டதுக்கு நல்லா படிக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரியும் நம்ம அடுத்தவங்க சொல்லி திருந்துறவங்களும் உண்டு, சொந்தமாக திருந்துறவங்களும் உண்டு, சொல்லி திருந்துறவங்களும் உண்டு, சொல்லியும் திருந்தாதவங்களும் உண்டு. அப்போ இந்த விரல், இந்த வ கையில் அஞ்சு விரல், அஞ்சு அஞ்சு வெரைட்டி இருக்குது வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு சைஸ்லேயும் ஒவ்வொரு மனுஷன் ஒவ்வொரு டைப். இது வந்து சின்ன விரல், குட்டி விரல், சின்ன குட்டியான விரல். இது வந்து நெட்டையான விரல், கொஞ்சம் குண்டு விரல். இது வந்து நெட்டையான விரல், நல்ல குண்டான விரல். இது வந்து ஆள்காட்டி விரல். இந்த விரல் வந்து கொஞ்சம் நீட்டான விரல், கட்டையான விரல், ஆனால் ஒல்லியான விரல். இது வந்து பெரிய விரல். இது வந்து இந்த விரல் இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியாது. இந்த விரல் தான் எல்லாத்துக்குமே யூஸ். அதே மாதிரி தான் இது வந்து இந்த விரல் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த விரல் இல்லைன்னா நம்ம சாப்பிட்டு இப்படி தான் வாங்கணும், பாய் தான் வரும். அதனால அம்மா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நம்ம கொடுக்குற ஸ்தானம் தான் இந்த விரல். இந்த விரல் இல்லைன்னா எழுத முடியாது, சாப்பிட முடியாது, ஏதாவது பொருளை எடுக்க முடியாது. இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி தான் எடுக்க முடியும். இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி தான் எடுக்க முடியும். ஆனால் இந்த விரல் இருந்தால் நம்ம ஈஸியாக இப்படி எடுக்கலாம். அப்போ நமக்கு வந்து உதவிக்கு அம்மா அப்பா இவர்கள் இருந்தால் தான் நமக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம். அப்போ அவங்க சொல்றதை நம்ம கேட்டு வாழணும். நமக்கு மனம் போன போக்கிலே போகக்கூடாது. அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நம்மளும் வாழணும். அவங்க இல்லாத வாழ்க்கை வந்து யூஸ் இல்லை. எதுவும் செய்தாலே எடுக்க முடியாது. பார்த்தீங்களா? இதை இப்படிதான் ஒரே ஒரு பை காசு தான் எடுக்க முடியும். மொத்த காசையும் எடுக்கணும்னா இந்த விரல் வேணும். அப்போ இந்த விரல் இருந்தால் எல்லாமே நமக்கு சாதிக்கலாம். அதுக்கு தான் இந்த லைக் போடுங்க லைக் போடுங்கிறது இதுதான். அப்போ லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. அப்போ அம்மா அப்பா அம்மா அப்பா இந்த விரல், இதெல்லாம் பிள்ளைகள், சொந்த பந்தம், உற்றார் உறவினர். இந்த விரல் ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதம். அதே மாதிரி தான் மனிதனுடைய இயல்பும் குணமும் வாழ்க்கை தரமும் வந்து எல்லாரையும் நம்ம திருத்த வைக்கிறதுக்கு முடியாது, திருத்தவும் முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து மேக்சிமம் நம்மளால எவ்வளவு முடியுமோ, தூக்கம் வருது, யாரும் கமெண்ட் பண்ணல, நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் வந்து பிறருக்கு உதவுவதானாலும், பிறருக்கு ஹெல்ப் பண்றதானாலும், நண்பர்களுடன் சேர்வதானாலும், சகவாசம், கெட்ட சவகாசம், கெட்ட சவ சகவாசத்திலே ஒருவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒருத்தங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஹாஸ்டலில் இருந்து தான் படித்தாங்க. அவன் அந்த ஹாஸ்டலில் நின்று படிக்கும்போது அவங்க கூட உள்ள ஃப்ரெண்டு எல்லாமே இவங்க வந்து நாலஞ்சு பேர் ஒன்றா தான் படித்தாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி எப்போவுமே விசாரிப்பாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு அது தொந்தரவாயிடுச்சு. எதுக்கு என்ன எப்போவுமே ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுது. அப்போ அப்படி கேட்கும்போது சரி ரெண்டு மூணு நாள் அந்த அம்மா கொஞ்சம் கால் கம்மி பண்ணி கூ கூப்பிட ஆரம்பிச்சுது. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கூப்பிட்டுதுன்னா அப்புறம் மூணு தடவை ஆயிடுச்சு. அப்போது அந்த பொண்ணு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கிடையாது.
அப்ப அந்த அம்மாவுக்கு தோணுச்சு, சரி நம்ம ரெண்டு வேளை காலையில சாயந்தரம் மட்டும் கூப்பிடுவோம், மதியானம் சாப்பிட்டியான்னு கேட்கலாம், கேட்க வேணாம், ஏன்னா அவளுக்கு தான் பிடிக்கலையே. அப்ப அந்த அம் அந்த பொண்ணுகிட்ட அம்மா வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து கூட படிக்கிற ஆண் நண்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சாதகமா பயன்படுத்துவாங்க. எப்படி என்றால், வீட்டுல இப்ப அம்மா பேசலையா, உங்க அம்மா வந்து பேசலைன்னா என்ன, நாங்க இருக்கிறோம்ல, நாங்க பேசுவோம்ல அப்படின்னு சொல்லி மொபைல் நம்பரை வாங்கி பேச ஆரம்பிச்சாங்க. கடைசியில லவ் பண்ணி லவ் பண்ணி ஓட வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு. அந்த பையன் ஏதாவது உங்க அம்மா பேசலையா, இன்னைக்கு பேசலையா, பேசுவாங்க, நான் அவங்கள பேச சொல்லி பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும்? உங்க அம்மாவா? அவளுக்கு வந்து ஈகோ. அவ வந்து ஏதாவது பொய்ய எல்லாம் சொல்லி உங்க உன்னை வந்து காசுல கொண்டு விட்டுருக்குறான், அவளுக்கு வந்து உன்மை உன் மேல ஆசை கிடையாது, ஒண்ணு பிடிக்காது அவளுக்கு அப்படின்லாம் சொல்லி அந்த பொண் பொண்ணு மனசுல ஆசையை வார்த்தது மட்டும் கிடையாது, காதல் பண்ணி கடைசியில இந்த கதையெல்லாம் சொல்றவன் நல்லவனா இருப்பானா? அவன் அதை விட கிரிமினல் மைண்ட் உள்ளவன். கிரிமினல் உள்ளவன் தானே இந்த மாதிரி சொல்ல முடியும். உங்க அம் ஒரு அம்மாவை பற்றி ஒரு பொண்ணுகிட்ட இந்த அளவுக்கு பேசுறான்னா அவன் வந்து கிரிமினலா தான் இருக்கணும். அதை புரியுற அளவு கூட அந்த பொண்ணுக்கு பக்குவம் இல்லை. அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னா வீடை விட்டே ஓடிடுச்சு, வீட்டை விட்டே ஓடிடுச்சு. அப்புறம் கடைசியில என்னாச்சு, அம்மா கிட்ட பேசுறது இல்லை, அம்மா பிடிக்கிறது இல்லை. இப்ப வாழ்க்கையில போகும்போது தானே தெரியும் அம்மானா என்ன அப்பானா என்ன. வாழ்க்கையில அந்த இப்ப ஏதோ குறை சொல்றவன் தன்னோட குறைய சொல்லுவானா? அம்மாவை பத்தி மட்டும்தான் குறை சொல்லுவானே தவிர அவன் குறைய எதுவும் சொல்ல மாட்டான். அப்ப அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பொண்ணுக்கு தகுதியும் இல்லை. அது எது சொன்னாலும் நம்புற மாதிரி இருந்தது. அவன் அதை வச்சு யூஸ் பண்ணான். இப்படிதான் நிறைய பொண்கள் வாழ்க்கை இந்த காலத்துல கெட்டு போகுது. அப்ப வந்து பெண்களே, ஆண்கள் சொல்லுகின்ற ஆசை வார்த்தையை நம்பி ஏமாந்து விட்டீர்கள் என்றால், எல்லா இடத்துலயும் இப்ப நிறைய இடத்துல ஐயோ எங்க பார்த்தாலும் இதுதான் பிரச்சனையே. இப்ப ஒரு மொபைல் வந்தது, கொரோனா வந்தது, பின்னாடி ஒரு மொபைல் வந்தது, ஆன்லைன் கிளாஸ் வந்தது, பிரச்சனை பின்னாடியே வந்தது. இப்ப பிள்ளைங்க அம்மா அப்பாவை மதிக்கிறதும் கிடையாது, அம்மா அப்பா சொல்ற பேச்சை கேட்கவும் செய்யறது இல்ல, அம்மா அப்பா எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்கறது இல்ல, நல்லது கெட்டது தெரியிற பக்குவமும் அதுகளுக்கு இல்லை. அப்படியே வாழ்க்கையெல்லாம் அலங்கோலம்.
அந்த அலங்கோலம் ஆகுறது வந்து அவங்க அலங்கோலம் ஆனா பிரச்சனை கிடையாது. அவங்க திருப்பி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுங்களுக்கு குழந்தை வரும் இல்ல, அந்த குழந்தைங்களுக்கும் அலங்கோலம் தான் வாழ்க்கையே. உறவுகளை பத்தி தெரியாது, சொந்த பந்தத்தை கூட சேர முடியாது, சொந்த பந்தத்தை பத்தி எதுவும் தெரியாது, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. இப்படிதான் அது வந்து பெரிய கொலை கொள்ளையிலே போய் சேர்ந்து விடும். என்ன வேணும்?
ஸ்லேட்டு ஒன்று கொடுங்க.
சிலேட்டா?
கூட என்ன இருக்கா?
கூடை.
எடை எடை போகிற மாதிரி கூட கொடுங்க.
ஆ, என்ன எடை போடுறது?
ம்,
பெரிய கூடையா?
சின்னதாக கொடுங்க. கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்கம்மா, வண்டி வெளில நிற்குது. ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா.
வண்டி நிக்கிட்டு வண்டி யாரும் தூக்க மாட்டாங்க.
வண்டியில் ஆப்பிள் எடுப்பாங்க, வண்டியை தூக்க மாட்டாங்க. எங்களுக்கு தெரியாதா? வண்டி எட்டை நிறுத்திட்டு வந்துட்டேன் நான்.
நீங்க கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க.
எவ்வளோ இது?
நூறு ரூபாய்.
இது நூறுரூபாவா?
ஆமா,
ஏன் பழைய கூட பார்க்குறோம், தேஞ்சு போய் எடுத்து வந்துருக்கேன்.
பழையது கூட கிடையாது.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, சின்னதாக கொடுங்க, ரொம்ப பெருசு இதெல்லாம்.
அப்ப இது வேற வேணுமா? இது பெருசா? அதிகமா இருக்குப்பா, அது பரவாயில்லையா?
எல்லாம் அதிகமாக இருக்கா?
இது கொஞ்சம் நல்லா இருக்கும், குவாலிட்டி. இந்த ஆப்பிள் நாற்பது ரூபா, நாற்பது ரூபா. இந்த
எவ்வளோ ஆச்சு?
எழுபத்தஞ்சு நாற்பது, நூற்றி பத்து ரூபா, நூறுரூவா கொடுங்க. சரி, கம்மி பண்ணி தான் சொல்லிக்கிறேன்.
சாய் பீஸ் ஒரு ரெண்டு சாய் பீஸ் கொடுங்க.
சாக் பீஸ் சும்மாவா? ஆப்பிள் அப்ப சும்மா தர வேண்டியது
சாய் சாய் பீஸ் நாங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு பாக்கெட்டாக கொடுக்குறாங்க.
சும்மாவா?
ஆமாம், நாங்கள்
யாரும் எங்களுக்கு யாரும் சும்மா தரல. Thank you.
White இருக்கா பாருங்க.
ஒயிட் இல்லப்பா, இந்தா இது சரி. Thank you thank you.
Hello, hi. அப்ப இதுக்கு தான் சொல்றது, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. அது நமக்குன்னு ஒரு சொந்த புத்தி இருக்கணும், சுய புத்தி இருக்கணும். அதுலயும் ஒருத்தன் ஏமாத்தணும்னு கர்மா இருந்ததுன்னா அவனை ஏமாத்திட்டு தான் போவான். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், அதுதான் வாழ்க்கை. ஆனா அதெல்லாம் புரிஞ்சு வரும்போது வாழ்க்கை நம்மளை விட்டு கை விட்டு போயிடுது. நல்லா வாழ வேண்டிய வயசெல்லாம் எப்படி போகுது நினைச்சு பார்த்தீங்களா? அதனால தயவு செய்து குழந்தைகளே, நீங்க வந்து காதல் கல்யாணம்லாம் போகாதீங்க. படிக்கிற வயசுல படிங்க. படிக்கிற வயசுல புத்தி வர வயசுல உங்களுக்கு வர்ற காதல் வந்து பரவாயில்ல, உங்களுக்கு யோசிக்கலாம், இது பெட்டரா இது பெட்டரா இது பெட்டரா இது பெட்டரா, அப்ப எது பெட்டர்னு நம்ம யோசிச்சு ஒரு முடிவெடுக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு காதல் கல்யாணம் அது இது சப்பு சவரன்லாம் போய் விழுந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை தான் வீணாகும். இவ்வளவுதான் நம்ம லைவ்ல சொல்ல முடியும். வணக்கம் வணக்கம். இன்றைய லைவ் இத்துடன் முடிவடைகிறது. மதியம் இரண்டு மணிக்கு அடுத்த லைவ் கண்டிப்பா வாங்க எல்லாரும். வணக்கம்.